Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாழ்க்கையில் ஒருவன் உன்னை படாத கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றான். நீயும் அவளிடம் இருந்து தப்பிக்க தப்பிக்கலாம் என்று ஏதேதோ திட்டங்களை எல்லாம் போடுகின்றாய். ஆனால் அவனும் உன்னை விடுவது மாதிரி இல்லை. நீ எங்கு போனாலும் உன் பின் வந்து கொண்டே தான் இருக்கின்றான். உன்னை தொந்தரவு செய்து கொண்டே தான் இருக்கின்றான். வாழ்வில் முன்னேறலாம் என்று நினைத்தால் கூட அங்கும் வந்து இடைஞ்சல் கொடுத்து உன்னை வாழ விடாமல் கஷ்டப்படுத்துகிறான் என்று வருந்துகிறாய். வருந்தாதே, அவனை நான் அழிப்பதற்காகத்தான் வந்துவிட்டேன். அவனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறான் என்று நினைத்தாய், அதுதான் உண்மை. நான் அவனுக்கு தேவையான சந்தோஷங்களை கொடுத்தேன். ஆனால் அவனும் என்னுடைய, அதாவது உன்னுடைய வாழ்க்கையை எடுப்பதற்காக துணிந்து விட்டான். இதற்கு மேல் விட்டால் உன் வாழ்க்கை வேண்டாம். அதனால்தான் இந்த வாழ்க்கை, இந்த முடிவு எடுத்தோம். நான் இப்படியெல்லாம் நினைத்தது கிடையாது. ஆனால் எப்பொழுது நம் பிள்ளைகளுக்கு யார் தொந்தரவு கொடுக்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக வாழ்க்கையில் வைத்திருக்க கூடாது என்று முடிவெடுத்து விட்டேன். என்னுடைய குழந்தையே, உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து நீங்கள் மிக மிக ரொம்ப நாளாகவே பயந்து நிலைமையில் இருக்கிறீர்கள். ஒன்று மனதில் இருக்கும் காயம், இன்னொன்று வெளியில் இருக்கும். மனிதர்கள், இந்த மனிதர்களால் பாதி பிரச்சனை. ஒருவன் இன்னொருத்தவன் வாழ்த்தால் பிடிப்பது கிடையாது. அவன் நம்மை விட அதிகமாக ஆகிவிடுவானோ, நம்மை விட அதிகமாக சம்பாதித்து விடுவானோ என்ற ஒரு கவலை, முன்னேறி விடுவோம் முன்னேறி விடுவானோ என்று ஒரு கவலை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால்தான் இப்படி எல்லாம் பின்வந்து நீ எங்கு போனாலும் அதற்கு ஒரு முட்டுக்கட்டையாக நின்று, தடையாக நின்று, எங்கு நீ சென்ற உதவி கேட்டாலும் உனக்கு அப்புறம் போய் இல்லை இவனுக்கெல்லாம் உதவி செய்யாதீர்கள் என்று சொல்வது, இதெல்லாம் வந்து அவரவர்கள் பதவியை வைத்து ஆடுவது, இதெல்லாம் என்னிடம் வேலைக்காகாது. நான் உங்களை படைத்தவன், உங்களை விட திறமைசாலி. உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும், என்ன கொடுக்க கூடாது என்பதை நானே தீர்மானிப்பவன். என்னிடம் நீங்கள் அனைவரும் எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன கிடைக்கும் அதை வைத்து வாழ வேண்டும். அதை விட்டுவிட்டு அடுத்தவனுடைய வாழ்க்கை கெடுப்பது, அடுத்தவன் ஏதாவது செய்தால் பொறாமைப்படுவது, அடுத்தவன் முன்னேறி விடுவானோ என்று தேவையில்லாத சிக்கலை மூட்டுவது, இதெல்லாம் வாழ்வில் தேவையில்லாத ஒன்று. இதெல்லாம் செய்ய செய்ய வாழ்வில் செய்பவனுக்கு எப்படி இருக்கும் சொல் பார்க்கலாம் என்றால் எப்பொழுதும் நேர்மையாக இருக்க வேண்டும்.
யாருடைய வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் கொடுக்காமல் இருக்க வேண்டும். சீக்கிரத்தில் உன்னை ஆட்டி படைத்தான், அது உனக்கே தெரியும். அந்த எந்த அரக்கன் மாதிரி இருந்து கொண்டு வாழ விடாமல் உன்னை அழ வைத்து அழ வைத்து ஆட்டி வைத்தான். அவனை உன் வாழ்விலிருந்து எடுக்கப் போகிறேன். அவனுடைய வாழ்க்கையில் நீ எப்படி கஷ்டப்பட வேண்டும், எங்கு போனால் தடையை ஏற்படுத்தி கொண்டு எப்படி உன்னை ஒரு வாழவே வைக்கக்கூடாது என்று முடிவோடு உன்னுடைய உறவினர் வீட்டிலும் சரி, உன்னுடைய உன் உன் இருக்கும் அனைத்து இடத்திலும் உன்னை தவறாக ஒரு பெண்ணாக சித்தரித்து அவன் நல்லவன் அவள் நல்லவன் என்று காட்டிக் கொண்டிருந்தார்களோ அவருடைய முகத்தில் எல்லாம் கரியை பூசி நீதான் பூச வேண்டும். மற்றவர்கள் சொல்லும் அளவுக்கு அவர்கள் வாழ்க்கையை நான் கெடுக்கப் போகிறேன். ஒருவருடைய வாழ்க்கையானது எப்பொழுது தெரியுமா சந்தோஷமாக இருக்கும்? யாருமே தொந்தரவு செய்யாமல் தன் வேலையை செய்து கொண்டு தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு எப்பொழுதும் அமைதியாக இருக்கும் பொழுது அதுவே காசு பணம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அதுவே ஒரு நபர் தொந்தரவு செய்ய ஆரம்பித்து விட்டார் என்றால் அந்த வாழ்வே நிம்மதி இருக்காது என்பதை எனக்கு நன்றாக தெரியும். உன் நிம்மதி போனதற்கு காரணம் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அல்ல, வெளியில் இருக்கும் ஒரு துரோகி. உன்னிடமே பழகி கொண்டு உன்னிடமே விஷயத்தை எல்லாம் சேகரித்து கொண்டு இப்பொழுது என்னால் உன்னை பார்த்தாலே கண்டு கொள்வது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் தடையை செய்யலாம் என்று தான் நீ போகும் இடமெல்லாம் உனக்கு தலையாய் இருந்து கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விடாமல் உன்னை தொந்தரவு செய்கிறார். விடு, அவனுடைய வாழ்க்கையை நான் முடிக்கின்றேன். எப்படியெல்லாம் உன்னை அவன் கெடுத்து ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை சோகத்திற்கு ஆளாக்கினானோ அதே போலவே நிஜமாக சொல்கின்றேன், அதே போலவே அவன் வாழ்க்கையை அழிக்கப் போகின்றேன். அவனுடைய வாழ்க்கையிலிருந்து அவனை மீளவே முடியாத ஒரு துயரமான ஒரு விஷயத்திற்கு ஆளாக்கப் போகின்றேன். போதுமா? உனக்காக இந்த சாயப்பா எவ்வளவு பெரிய விஷயம் செய்திருக்கின்றேன் பாத்தியா? நீ என்னுடைய குழந்தையாயிற்றே, உனக்கு நான் செய்யாமல் இருப்பேனா? அதையும் பார்க்கலாம். என்னுடைய குழந்தைக்கு எல்லா விஷயங்களையும் செய்வேன். காலம் முழுவதும் என்னுடைய குழந்தைகள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நிறைய விஷயங்களை இழந்தாய், அதுவும் எதுவுமே உன்னால் இழக்கவில்லை. எல்லாம் ஏதேதோ ஒரு நபரால் தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே நடந்தது. நீயும் ஒவ்வொரு நாளும் இன்று முடியும் நாளை முடியும் என்று பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று ஒவ்வொரு நாளையும் ஓட்டிக்கொண்டே தான் இருக்கின்றாய். ஆனால் எதுவுமே உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கவில்லை. சீக்கிரம் பார், உன் வாழ்வில் எவ்வளவு பெரிய மாற்றங்களும் சந்தோஷங்களும் வரப்போகிறது என்று. என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் நிறைந்து இருக்கும். யார் என்ன சொன்னாலும் அது நினைத்ததெல்லாம் ஒரு பொழுதும் கவலைப்படாதே. உனக்காகவே இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் நிச்சயமாக இனிமேல் நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியது படிப்படியாக கிடைத்து உன் வாழ்க்கையின் நிலைமையை மாறிவிடும். சந்தோஷமாக இரு, சகலமும் உனக்கு கிடைக்கும். வாழ்நாளில் நீ இப்படி இருந்து விட மாட்டாய். நிச்சயமாகவே இந்த சாயப்பாவாகிய நான் உன்னை முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்வேன். காலங்கள் உனக்கான கஷ்டத்தை தந்த மாதிரி அதே காலம் உனக்கு சந்தோஷத்தையும் அள்ளித்தரும். நீயும் உன் குடும்பமும் நிச்சயமாக சத்தியமாக நல்ல முறையில் இருப்பீர்கள். பல்லாண்டு காலம் உங்கள் குடும்பம் நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும். இந்த சாயப்பா ஒருவனுக்கு ஒரு முறை ஒரு வாக்கு கொடுத்து விட்டாயானால் அந்த வாக்கை மீறவே மாட்டேன். உன்னுடைய எதிர்காலத்திலும் உன்னுடைய அனைத்து விதமான நல்லதுகளிலும் இந்த சாயாகிய நான் இருந்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டே இருப்பேன். எத்தனை முறை உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுவாய். உனக்கும் ஓய்வு வேண்டாமா? உனக்காக நல்ல விதமான விஷயங்களை செய்து மனதால் உனக்கு அமைதியையும் ஓய்வையும் தருகிறேன். இதற்கு மேல் எவனும் உன்னிடம் பிரச்சனை செய்ய முடியாது. அவனை அவன் எப்படி நினைத்தாலும் அது போலவே அவனுடைய வாழ்க்கையில் அவனை ஆக்கி விடுவேன். மற்றவர்களுக்கு அவன் என்ன நினைத்தான் அவர்கள் கொடுத்து போய் விடுவார்கள். கெட்டு போய்விட வேண்டும், இவர்கள் கெட்டு போக வேண்டும் என்று தானே நினைத்தார்கள். உன்னை படாத பாடுபடுத்தி வாழவே விடாமல் ஆக்கினானே. அவன் எப்படியெல்லாம் நினைத்தானோ மற்றவர்களுக்கு அதே போலவே அவன் வாழ்க்கையிலும் நடக்கப் போகிறது. இனிமேல் உன் வாழ்வில் எல்லாமே சந்தோஷங்களையும் சகலங்களையும் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய அன்பையும் உன்னுடைய பக்தியையும் பார்த்த நான் உன் பூஜைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று அவள் அவன் நினைப்பது அவனவன் வாழ்க்கையிலேயே வந்து பொறுமையாக இரு. சீக்கிரத்தில் இன்பச் செய்தி வரும். யார் எப்படி போனாலும் எதை நினைத்தும் கவலைப்படாதே. அது அவரவர்கள் தேடிக்கொள்வது. நீ பாவமும் படாதே. நீ அமைதியாக இரு. நிச்சயமாக சத்தியமாக உன் வாழ்வில் மாற்றம் நிகழும். தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் எக்காரணமும் இல்லாமல் உன் வாழ்வில் நான் எல்லா நல்லதுகளையும் எல்லா வளங்களையும் நான் உனக்காக செய்து தருகிறேன். நீ என்னுடைய குழந்தை. சீக்கிரம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி உன்னை நல்லபடியாக இங்கு வாழ வைப்பதே என்னுடைய கடமை. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.